எந்த வண்டியில் வர்றாரு?
பொறுமை பொறுமை பொறுமையா.
நம்ம கார்பரேஷன் எல்லாரும் இருக்காங்க சார். சி எல்லாருமே சி சிஏ கூப்பிடுங்க. சி முருகேசன், சி முருகேசன், முருகேசன் வேற கூப்பிடுங்க. இருக்காரு இருக்காரு, பின்னாடி இருக்காரு, கூப்பிடுங்க.
யாருங்க? அண்ணா அண்ணா அண்ணா, தள்ளாதீங்க. அண்ணா ரமேஷ் அண்ணா, கேமரா வருதுண்ணா.
மேலே
டவுன் பண்ணி. அண்ணா ரமேஷ் அண்ணா, அண்ணா அண்ணா, சொன்னா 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 நான் சொன்னா கேமரா ஃபுல்லாக உள்ள வருதுண்ணா.
மூணு பேர் இருக்கு. இங்கேருந்து பஸ் நம்ம பஜார் ரோடு, இந்த பக்கம் பைபாஸ் ரோடு, எல்லா தண்ணியும் இங்கே வர்றதுனால ஒரு ஒன்றரை மீட்டர்
அண்ணா லைட்டு கொஞ்சம் மேலே தூக்கி போடணா.
ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும், ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும் சார். இப்போ என்ன சொல்யூஷன் சொன்னோம்னா, கிராவிட்டியே ஓரளவு போகுது. ஆனால் நாலு மீட்டர் வரைக்கும் தண்ணி நிற்குது சார். மேஜர் இதே மாதிரி கோயம்புத்தூர் ரயில்வே எங்கேயும் இடம் தரல, நேராக குடிக்கிற வச்சு ரயில்வே லெவலில் போட்டு பெரிய லெவலில் பம்ப் பண்ண
சொன்னா கேமரா உள்ள வருதுண்ணா. பொண்ணா எடுக்கிறேன். நான் இங்கே பாருண்ணா. இல்ல வழி இல்லடா, கொஞ்சம் நீங்க பின்னாடி இருங்க, நாங்க வரோம்.
இப்ப இம்மீடியட்டா என்ன பண்ணலாம்?
அதே மோட்டர் அங்கே ரெண்டு அதே மோட்டர் வச்சு
பள்ளமா இருக்கு.
ஆறு ஆறு மோட்டர் வருது சார். ஆறு இங்கே ரெண்டு மோட்டர், அங்கே ரெண்டு
ஆறு மோட்டர் நைட்டு பூரா அவன் தூங்குவானா பாருங்க. நீங்க நாளைக்குள்ள சாயந்தரத்துக்குள்ள
எங்கே இருக்கலாம் தெரியும்.
எங்க இருக்குன்னு சொல்ல அவர்கிட்ட பேசிங்க, பேசி எடுங்க.
அதெல்லாம் தெரியும் சார். சார்ட்ட பேசிக்கிறேன்.
நம்ம கலெக்டர் தானே அங்க இருக்காரு, கூப்பிடுங்க.
இருக்காரு
அந்த கோயம்புத்தூர் கலெக்டர் தானே.
அப்படி மழை வந்துன்னு வைங்க.
இல்ல இல்ல, டே நைட் வேலை பார்த்து இதே வேலையா இருக்கணும், வேற வேலையா இருக்கக்கூடாது. ஆமா ஆமா, நீ ஒண்ணு நான் சொல்றேன். அடுத்தது எங்க போனா இதே கண்டினியூட்டி தானா
அடுத்த ஒரு நாலு பாஸ் அடுத்தடுத்து அடுத்து கண்டினியூ.
இருக்கா? அது
ஒரே ஒரே ஒரு படம் மட்டும் எடுத்துக்கிறேன். கங்கா கார்னரு, நம்ம நம்ம அவினாசி பாலம், முக்காணி, காளீஸ்வரர் எல்லாமே அடுத்தடுத்து ரயில்வே கிராஸ் நாலு மொத்தம் மொத்தம் ஏழு கிராஸ், நாலு கண்டினியூஸாக இருக்கும். அடுத்து கேப் ஏழுமே தண்ணி நிற்கும். பதினஞ்சு
நாளைக்கு மோட்டர் வந்துடும் சார், நீங்கள் எடுத்து பண்ணிக்கோங்க. மழை வராம தண்ணியும் வேணும், ஆனால் இது வெள்ளமும் வரக்கூடாது, எல்லாம் கூடாது. எங்க இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்களா?
ரமேஷ், ராஜேஷ் பின்னாடி வா, உனக்கு பின்னாடி வா.
இல்லை
ராஜேஷ் உனக்கு இடம் இருக்கு, பின்னாடி வா. இல்ல மேலே தூக்காதடா, பின்னாடி வா.
இவர் அங்கே அப்படியே அங்கே போச்சு.
வண்டியால எங்க போகுது? கொஞ்சம் கீழே இறங்கணும், கொஞ்சம் கீழே இறங்கணும்.
ஆமாம் சார், மூவாயிரத்தி ஐநூறு சார். நாளைக்கு நான் அங்கேருந்து ராத்திரி நேரம் போயிட்டு வந்தேன். கீழே கீழே கீழே.
இல்ல இல்ல கலெக்டரேட் கலெக்டரேட்.
ஏற்கனவே பாக்கி இருக்கு, போடாமல் போடாமல் இருக்கு. இருபத்தி நாலு பார் செவன் வேலையும் போடுற வேலையும் இந்த பாதாள சாக்கடை வேலை போடுற வேலையும் நானும் அதுக்குள்ள சீக்கிரம் பிளான் பண்ணிடுவாங்க. நடவடிக்கை நடவடிக்கை எல்லாம்
சார் இங்கே ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும், ஏன்னா ரெண்டு மூணு இடங்கள்ல பார்வையிட்டு இருக்கீங்க. ராஜேஷ்
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார். சார் அப்படியே போயிருங்க சார்.
போலாம்.
சார் கொஞ்சம் அப்படியே போயிருங்க, கொஞ்சம் அப்படியே போயிருங்க. கொஞ்சம் அப்படியே வழி.
இருக்கிறது. அதில் நீர் அதிகமாக தண்ணீர் வருகிற காரணத்தால் ரயில்வே லைன் வரைக்கும் ரொம்பி அங்கே இறக்கிற அந்த கெப்பாசிட்டி மூணு மணி நேரம் அது தாமதப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அதற்கான உரிய ஏற்பாட்டுகளை மாநகராட்சி மூலமாக செய்வதற்கு எல்லா வழிவகைகளிலும் அவர்களுக்கு உதவுவதற்கு போது நமது டபிள்யூஆர்டி அந்த இலாக்காவிலே இருக்கிற வாய்க்கால்களை சுத்தம் செய்ய ஹைவேஸ் இருக்கிற பகுதியில் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துல ஹைவேஸும் பார்க்க வேண்டும். வந்திருக்கிற ரயில்வே அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். வேண்டும் சில இடங்களை எங்களுக்கு தந்து அங்கே பெரிய கிணறு தோண்டி மோட்டார் வைத்து அந்த அதற்கு ரயில்வே அதிகாரிகளும் ஒப்புக்கு கொண்டிருப்பதாக ஒப்புக்கொண்டிருப்பதாக நம்முடைய ஆணையர் அவர்கள் எங்களுடைய இங்கு இப்போது கோவையிலே பெய்திருக்கிற மழையினுடைய அளவு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இல்லாத அளவிற்கு இருக்கிறது. எனவே ஒவ்வொரு துறையிலும் அதை சரி செய்வதற்குரிய ஏற்பாடுகளை நம்முடைய அதிகாரிகள் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி தேவை. அதிகாரிகள் மேலே இருக்கிற செயலாளர்கள் அங்கே அந்த வாட்டர் ரிசோர்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க, நீங்கள் பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை டிபார்ட்மெண்ட் இன்ஜினியர்ஸ் யார் வந்திருக்காங்க? நீர்வளத்துறை சொன்னார், கமிஷனர் சொன்னாரு, எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்குது, எந்த இடத்துல ஆகாய தாமரை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை கண்டறிந்து உடனடியாக அந்த பணியை. எனவே இந்த இப்போ தொடர்ந்து கலெக்டர் அமைச்சர்லாம் பேசுவாங்க. பேசி முடிச்ச உடனே இறுதியாக நான் உங்கள் வந்து அந்த பணியையும் செய்ய இருக்கிறோம். எனவே ஒரு நல்ல நகரமாக உருவாவதற்குரிய அனைத்து முயற்சிகள் எடுப்போம். அதிகாரிகள் அதை ஒத்துழைத்து இந்த பணியை சேவை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் ஏதாவது பேச.
முதல்ல மாநகராட்சி.
நம்மளுடைய கோயம்புத்தூர் மாநகரத்தோட பேசிக் மீட்டிங் சார்.